வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவில் ரெண்டு வீடியோவில் வந்து ஒன்று ஏகே டூ not three பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஜொரவர் லைட் டேங்க், எல்லாமே ஆத்ம நிர்பர் அபியான் தான். இப்போ இந்த வீடியோவில் வந்து மிக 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 பெருமை அளிக்கக்கூடிய ஒரு மிசைல், இந்தியாவினுடைய இண்டிஜீனியஸ் மிசைல்னு சொல்றது. இண்டிஜீனியஸ் இல்லை, ரஷ்ய கூட்டு தயாரிப்பு தான் இது. இந்தோ ரஷ்யா கூட்டு தயாரிப்புல செஞ்சது தான். இந்த பெருமை எல்லாம் ஒரு வந்தனத்தோட யாருக்கு சமர்ப்பிக்கலாம் அப்படின்னாக்க பாரத் ரத்னா ஏபிஜே அப்துல் கலாம் சாப் அவருக்கு சமர்ப்பிக்கலாம். நம்ம மிசைல் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு அறியப்பட்டவர் அவர். ரொம்ப டெடிகேட்டட். அது மாதிரி ஒரு ஆளெல்லாம் இந்தியாவில் இனிமேல் பார்க்க முடியுமா அப்படிங்கிற அவ்வளவு படிப்பு, அவ்வளவு ஞானம், அவ்வளவு அறிவு இனிமே அந்த மாதிரி யாரும் பார்க்க முடியாது. எனக்கு சட்டுன்னு அவரை பற்றி அவருடைய அக்னி சிறகுகள்லாம் படிக்கும் கண் கலக்கிடுவேன். அவர் தான் வந்து இந்தியாவினுடைய மிசைல் மேனாக அறியப்பட்டு இந்தியாவுக்கான மிசைல்ஸ், ஏவுகணைகள்னு சொல்லணும், அது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எடுத்து அடித்தளம் போட்டு இன்னைக்கு எந்த இடத்துல வந்து நிற்கிறோன்னா இந்த brahmosல வந்து நிற்கிறோம். brahmos missile வந்து வேர்ல்டுலேயே பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாரும். brahmos ஏரோஸ்பேஸ் அப்படின்றது ஒரு இதுவே கம்பெனியே இருக்கு உங்களுக்கு. அந்த கம்பெனியில வந்து டைரக்டர் ஜெனரல், அந்த கம்பெனியோட சீஃப் ஹெட் அதுல் தின்கர் ராணே, பெரிய சயின்டிஸ்ட். அவர் வந்து டெடிகேட் பண்ணிருக்காரு. இந்த கார்கில் திவஸ் இருபத்தைந்து வருடம் முடிஞ்சதுக்கு இது பண்ணலாம். அன்னைக்கு வந்து brahmos team pays tribute to Bharat Ratna A P J Abdul Kalam Saab அப்படின்னு ஒரு போட்டிருக்காரு. அவ்வளவு பெருமையான விஷயம் அது. அடித்தளமிட்டது கலாம் சாப் தான், அதுல no doubt about that. brahmos பேர் எப்படி வந்ததுன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க, பிரம்மபுத்திரா நதியும் மாஸ்குவா அப்படிங்கிற ஒரு ரிவர் ரஷ்யால இருக்கிறது, பிரம்மபுத்திரா இங்க இருக்கிறது. ஆக்சுவலா சைனால இருந்து இந்தியாவுக்கு வருது, மேக்சிமம் இந்தியாவுக்கு தான் அதனால பெனிஃபிட். இப்ப கூட பயங்கர வெள்ளம். ஓகே, இப்ப அதுக்கு வந்தோம்னா அந்த பிரம்மோ பிரம்மபுத்திரால இருக்கிற பிஆர்ஏஹெச் அது ஒண்ணு, மாஸ்வா அப்படின்னு எம்ஓஎஸ் கேவிஏ அப்படின்னு இருக்கும். அந்த மாஸ் மூணு ஃபர்ஸ்ட் மூணு லெட்டர், இதுல இருக்கிற ஃபர்ஸ்ட் நாலு லெட்டர், அதை சேர்ந்து brahmosனு அறிவிச்சாங்க. இது வந்து பல காலமாவே இருக்கு. இது வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நிறைய தடங்கல்கள் இருக்கு. இங்க வந்து நான் குறிப்பா எந்த தடங்களை பத்தி பேசுறேன்னா, அதாவது இந்த மிசைல்ஸை வந்து லான்ச் பண்ணணும் அப்படின்னா, அடிச்சு மேல விடணும் அப்படின்றதுக்கு வந்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜா ஃபயரிங் த ராக்கெட் அப்படின்னுவாங்க. Firing the rocket or firing the missile, ஏவுகணைகள் அப்படின்னு. அதுல வந்து நல்ல நிறைய ஸ்டேஜஸ் இருக்கும். First stage, second stage, third stage. அதை வந்து கண்ட்ரோல்ல வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. First stage successfully fired, second stage successfully fired அப்படி சொல்லிட்டே இருப்பாங்க. அதனுடைய இது இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து ஏவுகணைகள் வந்து ரொம்ப ஃபாஸ்டா போகக்கூடியது அது. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதனுடைய ஃபியூயல் கெப்பாசிட்டி ஒரு தரம் அது இப்போ எப்படிதான் அந்த அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஃபயரிங்னாக்கா அந்த எரிபொருளை எரிக்கிறதுங்கிறது தான் ஃபயரிங்னு பேரு. அது ஒரு தரம் எரிஞ்சிடுச்சுன்னா அந்த வெயிட் வந்து அதை கழட்டி விட்டுரும். அது வெயிட் அதிகமாக அதிகமாக மேல போக முடியாது. பூமியுடைய புவி ஈர்ப்பு சக்தி வந்து ராக்கெட்டை கீழே இழுக்கும். அதனால வந்து அந்த எரிபொருள் தீர்ந்த உடனே அதை கழட்டி அந்த ஸ்டேஜ் கழண்டு விழுந்துரும். ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல brahmosஐ பொறுத்தவரையும் ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு. ஒன்னு வந்து சாலிட் ஸ்டேஜ் ஃபயரிங்னு சொல்லுவாங்க. அதுல வந்து சாலிடா இது மெட்டீரியல் இருக்கும், அந்த எரிபொருள் இருக்கும். ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து லிக்விட் ப்ரொபல்ஷன் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. இந்த லிக்விட் ப்ரொபல்ஷன் ஸ்டேஜ்ல தான் பாவம் மிகப்பெரிய விஞ்ஞானி நம்பி நாராயணனை அரசியல் காரணங்களுக்காகவும் சைனாவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டும் அவர் மேல வீண் பழி சுமத்தி ஏதோ ஒரு ஸ்ரீலங்கன் லேடியோட ஒரு தொடர்பு இருக்கிறதா அவர் ஹனி ட்ராப் ஆயிட்டாரு, அது ஆயிட்டாரு, அவரை பாவம் சஸ்பெண்ட் பண்ணி ஜெயிலெல்லாம் வச்சு ஒரு கேரளால இருந்து இது பண்ணி ரொம்ப பாடா படுத்தி எடுத்துட்டாங்க. இல்லை என்றால் நம்ம பதினஞ்சு வருஷம் முன்னாடியே இந்த லிக்விட் ப்ரொபல்ஷன் ஸ்டார்ட் இது டெக்னாலஜி கண்டுபிடிச்சது நம்பி நாராயணன். நம்ம இன்னொரு பதினஞ்சு பதினெட்டு வருஷம் முன்னாடியே நம்ம முன்னேறி இருப்போம் இந்த brahmos மிசைலை பொறுத்த வரைக்கும். அதை கெடுத்து குட்டுச்சோராயினது இதுதான். அதை பத்தி ஒரு படம் வந்திருக்கு, உங்களுக்கே தெரியும், நீங்க பார்த்துருப்பீங்க. அனைத்தும் உண்மை அந்த படத்துல. I think Tamil actor Madhavan இருக்கார், அவர் தான் நடிச்சாருன்னு. அனைத்தும் உண்மை அதுல இருக்கிறது தானே. இப்போ நம்ம பிரம்மோஸுக்கு வந்துருவோம். இந்த மாதிரி பார்க்கும்போது இதுல என்ன முக்கியமான இது அப்படின்னாக்கா, இதை வந்து எப்படி வந்து முன்னெடுத்தாங்க அப்படின்னாக்கா M T C R missile technology control regime அப்படின்னு ஒன்று இருந்தது. வழக்கம் போல மேற்கத்திய நாடுகள் போட்ட கண்ட்ரோல் தான் இது. அதாவது யாருமே மிசைல் செய்யக்கூடாது, இந்த ரேஞ்சுக்கு போகக்கூடாது, அந்த ரேஞ்சுக்கு போகக்கூடாது. அப்போ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இந்தியா வந்து இந்த பிரம்மோஸை கண்டுபிடிச்ச போது இதனுடைய ரேஞ்ச், அதாவது எந்த இடத்துல ஃபயர் பண்றோமோ அது போய் அடிக்கிற இடம் வந்து இருநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க இவங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா நானூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு வரைக்கும் அதை கொண்டு போயிட்டு அந்த எம்டிசிஆர்ல வந்து மெம்பரா ஜாயின் பண்ணி பர்மிஷன்லாம் வாங்கிட்டாங்க. மேற்கத்திய நாடுகள் ஒன்றும் பண்ண முடியல, டெக்னாலஜி யாராவது நிறுத்த முடியுமா என்ன? அது அது முடியாது. அதனால அவங்க வந்து அதை பர்மிட் பண்ண. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா நானூத்தி ஐம்பதுல இருந்து அறுநூறு கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு கொண்டு போனாங்க. இப்ப லேட்டஸ்டா வந்து என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா எண்ணூறு கிலோமீட்டர் ரேஞ்சு வந்து அதுவும் பின் பாயிண்ட் அக்யூரசி அப்படிங்கிறாங்க. இது அந்த அளவுக்கு இது வந்து இந்த brahmos missile வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இன்னும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல சில சோதனைகள்லாம் செஞ்சிருக்காங்க ரஷ்யாவோட சேர்ந்து. அதுல வந்து ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர்ல இருந்து ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இது இருக்கு. இருநூத்தி தொண்ணூறுல ஆரம்பிச்சது ஆயிரத்தி ஐநூறுல போய் நிக்க போகுது அப்படின்னா அஞ்சு மடங்கு அதனுடைய ரேஞ்சை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்கன்னு நமக்கு தெரிய வருது. இதுல இது மாதிரி பார்க்கும்போது இது வந்து என்னன்னா நிலத்திலையும் அதாவது டிஎல் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. அதாவது டிரான்ஸ்போர்டேஷன் எரெக்ஷன் அண்ட் லான்ச்சிங் அப்படின்னு. ஏதாவது ஒரு பெரிய ட்ரக் மாதிரி இருக்கும், அந்த ட்ரக்ல இந்த மிசைலை லோட் பண்ணுவாங்க. அது அப்படியே தூக்கி நேரா நிற்கும், அடிச்சு விட்டீங்கன்னா அது அதான் transportation, erection and then launching அப்படிங்கிற மாதிரி போகும். அது ஒரு இது, அது வந்து நிலத்திலேயே பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து சீல, அதாவது நம்ம நேவியில வந்து வார்ஷிப்ல இருந்து பண்ணலாம். இன்னொரு முக்கியமான குறிப்பா இதுல என்ன பெருமைப்பட விஷயம் வேண்டிய விஷயம் அப்படின்னா சப்மரீன்ல இருந்து கூட இதை லான்ச் பண்ணலாம். நீர்மூழ்கி கப்பல் அடியில தண்ணியில இருந்து தட்டுனீங்கன்னா பட்டன் மிசைல் brahmos பறந்துரும் அப்படியே. அந்த மாதிரி ரெண்டாவது இது இருக்கு. அப்புறம் ஏர்லயும் இருக்கு. அதாவது இப்ப வந்து நம்ம அந்த ரஃபேல் எல்லாம் அதுக்கு தான் நம்ம ஸ்பெசிஃபிக்கா அந்த டிசைன்லாம் மாத்தி வாங்கியிருக்கிறது ரஃபேல். அதுதான் எல்லாரும் ஏன் காசு ஜாஸ்தி கொடுத்தா ஜாஸ்தி கொடுத்தா, அதெல்லாம் நமக்கு தேவை என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் செய்ய முடியுங்கிறத இதுல ப்ரூவ் ஆகும். அந்த மிசைல்லையும் அதாவது இந்த ரஃபேல் மாதிரி ஏர் ஃபைட்டர் ஜெட் இருக்கு இல்லையா, அதுலயும் அது இதுவாகும். சரி, இந்த மிசைல் வந்து என்ன மாதிரி வேகத்துல போகும் அப்படின்னு சொன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த வேகத்தை கணக்கிடுறதுக்கு வந்து ரெண்டு குறியீடு வச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து அதாவது சவுண்ட், அதனுடைய வேகம் அது வந்து முன்னூத்தி நாற்பது மீட்டர் பர் செகண்ட் அது போகும். அது ஒரு செகண்ட்ல முன்னூத்தி நாற்பது மீட்டர் போயிடும். அது அடுத்ததா ஒரு குறியீடு எதை வச்சிருக்காங்க அப்படின்னா ஒளி, அதாவது லைட், அதனுடைய speed three lakhs kilometre per second, மூன்று லட்சம் கிலோமீட்டர் பர் செகண்ட். ஒளியை விட வேகமான இதுவே கிடையாது இன்னைக்கு தேதியில, அந்த மாதிரி இருக்கு. இப்ப வந்து ஏதாவது ஒரு பொருள் வந்து ஒரு பர்டிகுலர் வேகத்துல போகுது அப்படின்னா அதனுடைய ஸ்பீடு, அதுக்கு கீழே வந்து சவுண்டினுடைய ஸ்பீடு முன்னூத்தி நாற்பது மீட்டர் பர் செகண்ட், அதை போட்டுட்டு அது வந்து it is அது ரெண்டு ஒன்னா முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி நாற்பதுனா அது வந்து மேக் ஒன் அப்படின்னுவாங்க, எம்ஏசிஹெச் எல்லாம் கேபிட்டல், அதுல மேக் ஒன் அப்படின்னுவாங்க. பிரம்மோஸோடது வந்து மேக் ஒன்னை விட அதிகம், மேக் டூ த்ரீ வரைக்கும் போகுது, மேக் ஃபைவ் மேக்சிமம் அதுல. அதாவது முன்னூத்தி நாற்பது இன்டூ அஞ்சு போட்டீங்கன்னா அது மேக் ஃபைவ், முன்னூத்தி நாற்பதுக்கு முன்னூத்தி நாற்பது ஒரு டைம் அது மேக் ஒன். ஆனா brahmos வந்து ரெண்டுல இருந்து ஐந்து வரைக்குமான ஸ்பீடுல அது போகுது. எண்ணூறு கிலோமீட்டர் வந்து ரேஞ்சு இப்ப இருக்கிறது வந்து பின் பாயிண்டா எந்த இடத்த நம்ம டார்கெட், குரூஸ் மிசைல் அப்படின்னுவாங்க இதெல்லாம். அதே அப்படியே போயிட்டு அதுக்கு, அதாவது இந்த ஷிப் எப்படி நேவிகேஷன் போகுதுங்கிறாங்களோ அந்த மாதிரி இப்படியே போயிட்டு கரெக்டான பாயிண்ட் வந்தோடனே அடிக்கும் அது. அந்த மாதிரி ஒரு குரூஸ் மிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க. பின் பாயிண்டா எண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் அடிக்கக்கூடிய இது. இதுல வந்து பல விதமான கம்ப்யூட்டர் எய்டட் இதெல்லாம் இருக்கு, எக்யூப்மெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்கு. இந்த மாதிரி நிறைய வெரைட்டி, மூணு நாலு வெரைட்டி, இது எல்லாமே வந்து இந்தியாவில் ஆப்ரேஷனலைசேஷனுக்கு வந்தாச்சு. இந்த நடைமுறையில எர்த்லயும் சரி நேவிக்கும் சரி கொடுத்து எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய முறை டெஸ்ட் பண்ணியாச்சு. கம்பைன்டு ஜாயிண்ட் டெஸ்ட்னுவாங்க, நேவி டெஸ்ட்னுவாங்க, நேவி எக்ஸசைஸ்னுவாங்க, அதெல்லாமும் நடத்தாச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இதுல சேர்த்திருக்காங்க, அதாவது ஏர்ஃபோர்ஸ்னு இதை சேர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது நல்லா பவர்ஃபுல்லா இருக்கு இந்த brahmos missile வந்து. ஓகே, இதுல வந்து இன்னும் என்ன முக்கியமான தருணங்கள் நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய காஸ்ட் வந்து நீங்க வந்து மற்ற மிசைல் சிஸ்டம், இப்போ பேட்ரியாட்டிக் மிசைல்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கம்மி. அதாவது ஒரு மூணு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் தான் அது. ஃபர்தராக நம்ம பார்த்தோம்னா ரொம்ப சீப்பு. உலகத்துல வந்து மிக குறைந்த விலையில, அதுவும் மிக அதிக சக்தி உடைய ரொம்ப பர்ஃபெக்டான அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு மிசைல் இன்னைக்கு எதுனா brahmos மிசைல்னு ரொம்ப சர்வசாதாரணமா ஈஸியா சொல்லிடலாம். இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம் தான் இது. இப்போ வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, நான் உங்களுக்கு வந்து இந்த மிசைலை வந்து சூப்பர் சானிக் க்ரூஸ் மிசைல்னு சொன்னேன். அந்த சூப்பர் சானிக் தான் இந்த Mach ஒன்னு, Mach two, Mach three இதெல்லாம். அதாவது ஒலியினுடைய வேகத்தை விட அதிகமாக இருந்ததுன்னா அது சூப்பர் சானிக். ஹைப்பர் சானிக்னு ஒன்று இருக்கு, அது இன்னும் மோசம், அது ரொம்ப கஷ்டம். அதை வந்து ஹைப்பர் சானிக்ல வந்து மக்கள் பயணிக்க முடியாது அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்களால அந்த சத்தம், அதுக்கப்புறம் இது அதெல்லாம் தாங்க முடியாது அப்படின்னுவாங்க. ஹைப்பர் சானிக் வந்து பத்து மேக்குக்கு மேல போகும். அது நமக்கு தே ரொம்ப ரொம்ப கஷ்டமான இது அது. ஓகே, இந்த brahmos மிசைலை வந்து இப்ப நான் பெருமைப்படும் த தருணம் என்ன அப்படின்னு சொன்னேன் உங்ககிட்ட அப்படின்னாக்கா, இந்தியாவும் பிலிப்பைன்ஸும் இதை வந்து ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. முதல் முதல் நாடு பிலிப்பைன்ஸ். இதை வந்து பிப்ரவரி இருபத்தி நாலுல வந்து மொத்தம் நாலு பேட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து பிலிப்பைன்ஸ் கிட்ட இருந்து இந்தியாவுக்கு ஆர்டர் வந்திருக்கு. கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர் அது ஒர்த் ஆர்டர் வந்திருக்கு இந்தியாவுக்கு கொடுத்துட்டாங்க. அதை வந்து டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே அந்த ஒப்பந்தம் போட போடப்பட்டது, வாங்குவதற்கு பிலிப்பைன்ஸ் நாடு வாங்குவதற்கான ஒப்பந்தம் போடப்பட்டது. பிலிப்பைன்ஸ் ஏன் குறிப்பா அப்படிங்கறத அடுத்தது ஐ மீன் கொஞ்சம் பார்க்கலாம். இப்ப இந்த பிலிப்பைன்ஸ்க்கு கொடுத்துருக்கிறது வந்து நாலு பேட்டரி ஆஃப் brahmos missile அப்படின்வாங்க. பேட்டரியில வந்து நாலு லான்ச்சிங் வெஹிக்கிள் இருக்கும், மூணு மிசைல் இருக்கும். அப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னா பன்னெண்டு மிசைல் ஆகுது, நாலு லான்ச்சிங் வெஹிக்கிளும் இருக்கும். பிலிப்பைன்ஸுக்கு கொடுத்துருக்கிறது வந்து இருநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் ரேஞ்சு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்ததா வரும். ஏன்னா அவங்களுக்கு பிலிப்பைன்ஸுக்கு இது முதல்ல பிப்ரவரி இருபத்தி நாலுல மூணு பேட்டரி ஆஃப் மிசைல்ஸ் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்தாச்சு. அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த குளோப் மாஸ்டர் அதுல எடுத்து கொண்டு போய் தள்ளிடுவாங்க. அதை நீங்க போட்டோ பாருங்களேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அதை பார்க்கும்போது. அது ஒண்ணு. அடுத்ததாக இப்ப லேட்டஸ்டா ஒரு ஒரு வாரமா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியோ வந்து நாலாவது பேட்டரியும் பிலிப்பைன்ஸுக்கு கொடுத்துட்டோம். பிலிப்பைன்ஸுக்கு இது கொடுத்ததுனால யாருக்கு கோவம் வரும்னு உங்களுக்கு தெரியும், சைனா. ஏன்னா சைனா வந்து இந்த சவுத் சைனா சி ஃபுல்லும் என்னோடது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதோட அல்லாம அடிக்கடி சீண்டிக்கிட்டே இருக்கிறது வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டை தான். அது அங்கே என்னன்னா அவங்க வந்து ஒரு உடஞ்ச கப்பல் ஒண்ணு அங்க இருக்குன்னு நம்ம முன்னாடியே பார்த்திருக்கோம். அந்த பிலிப்பைன்ஸ் சி ஏரியால வந்து இருக்கு, இந்த சவுத் சைனா சி தான் அது. அங்க வந்து சப்ளைஸ் எல்லாம் கொண்டு போகுது. இந்த சைனா உடைய நேவி வந்து அதை எப்ப பார்த்தாலும் அதை தடுத்து நிறுத்துறது, அவங்கள சுடுறது, இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்ப இந்த brahmos missile வந்து பிலிப்பைன்ஸுக்கு கொடுத்த உடனே சைனா வந்து ரொம்ப கோபத்துல இருக்காங்க, கடுப்புன்னு அவ்வளவு கடுப்புல இருக்காங்க. இவங்க இதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா ரஷ்யாவை போய் இது பண்ணிருக்காங்க. ரஷ்யாவோட எந்த கம்பெனினா நம்ம இந்த brahmos மிசைலை வந்து ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் பண்ணி மேனுஃபேக்சர் பண்றது வழக்கம் போல நம்ம இந்தியாவில் இருக்கிற டிஆர்டிஓ, அங்க வந்து டிஃபென்ஸ் கம்பெனி ஒன்று இருக்கு, மோஷிவியேவிக் அப்படின்னு. அந்த ரஷ்யன் பேர்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும் ப்ரொனவுன்ஸ் பண்றது. அந்த கம்பெனி கூட்டு தயாரிப்புல தான் இதை பண்ணிருக்காங்க. இதை பண்றதுக்கு தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த இதை வந்து ஜெய்சங்கர் அவர் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் போய் பிலிப்பைன்ஸ் அங்க இருக்கிற நேஷனல் செக்யூரிட்டி டிஃபென்ஸ் அவரை போய் பார்த்து கையெழுத்தெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணிட்டு, அவர் பேர் வந்து கில்பர்டோ சி டியோட்ரோ. அவர் அவர் வந்து என்ன அப்படின்னாக்கா secretary national defence of Philippines அப்படிங்கிற அது அவரோட சேர்ந்து பேசி இந்த ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய அதாவது பெருமை மிகு தருணமா நினைக்கலாம். ஆஸ் I told அந்த முன்னாடி ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இது எல்லா பெருமையுமே அப்துல் கலாம் சாருக்கு தான் போய் சேரும். அவரு தான் இதுக்கு அடித்தளம் போட்டு இந்தியாவை இந்த அளவுக்கு உயர்த்திருக்காரு. அதுல ரொம்ப பெருமைப்படணும் நம்ம. இந்த பிரம்மோஸை பத்தி நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் ஷேர் பண்றது. இதனுடைய இன்னும் சில டீட்டெயில்ஸ் சொல்லணும்னாக்கா ஒரு இருபத்தெட்டு அடி நீளம் இருக்கு இதுக்கு, அதுக்கு அகலம் இதெல்லாம் சொல்லுவாங்க. அவ்வளவு டீட்டெயில்ஸா நம்ம போக வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். மேலும் பல வீடியோக்கள் வரும்போது இந்த பிரம்மோஸை பத்தி இன்னும் சில விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிற விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன். நம்ம வந்து டிஃபென்ஸ் ஆள் கிடையாது, சாதாரண விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுல ஒன்றும் தப்பும் கிடையாது. சில விஷயங்களை வேணா அந்த பேரை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, அதாவது அந்த டிஃபென்ஸ் இதோடது வந்து ரஷ்யன் ஃபெடரேஷன்ஸ் என்பிஓ மஷினோஸ்ட்ரோனியா அப்படிங்கிறது பேர். அது அவங்களுடைய ரஷ்ய கம்பெனியோடது. நம்மளோடது வந்து brahmos ஏரோஸ்பேஸ். அவங்க அதில் வந்து டிஆர்டிஓ தான் முதல்ல டெவலப் பண்ணாங்க. இப்போ brahmos ஏரோஸ்பேஸ் அந்த அதுல் ராணேன்னு சொன்னோன்னா அவர் வந்து டைரக்டர் ஜெனரலாக இருக்கார். அதை இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இன்னும் சில விஷயங்கள் பார்த்தோன்னா, நான் சொன்ன மாதிரி வந்து இதனுடைய லென்த் வந்து இருபத்தி எட்டு அடி இருக்கு. அதுக்கப்புறம் இதனுடைய எடை வந்து மூவாயிரம் கிலோ வெயிட் இருக்கும் இதோடது. அவ்வளோ கிலோ வெயிட் மேலே தூக்கணும்னாக்கா you need a fantastic technology வேணும். அதுக்கு ரொம்ப நல்ல அருமையான டெக்னாலஜி வேணும் அதுக்கு. இது தவிர என்ன அப்படின்னாக்கா, இது இந்த வெயிட் வந்து எப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக மாறுபடும். அதாவது எர்த்தில் எவ்வளோ வேணும், சீல எவ்வளோ வேணும், ஏர்ல எவ்வளோ வேணும்னு கொஞ்சம் ஸ்லைட்டாக மாறுபடும். ரொம்ப ஒன்றும் இருக்காது. ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம்லேருந்து மூவாயிரம் கிலோகிராம் வரைக்கும் இதனுடைய எடைகள் மாறுபடும். இது தவிர அதனுடைய வார் ஹெட் அப்படின்வாங்க. அதாவது அந்த மிசைல் வந்து ராக்கெட்டு, அதுக்கு மே மேலே வந்து வார் ஹெட், அதில் தான் வந்து வெடிபொருள்கள் அம்யூனிஷன் சொல்ல அது இருக்கும். இரநூறுலேருந்து முந்நூறு கிலோ வரைக்கும் அம்யூனிஷன் அது அது மூக்கில் இருக்கும். அது அது மாதிரி வச்சிருப்பாங்க அதை போய் அடிக்கிறதுக்காக. கன்வென்ஷனலாக அம்யூனிஷனும் இருக்கலாம், அதே மாதிரி செமி நியூக்ளியர் ஆர்ம்ஸும் இருக்கலாம். பட் ஜென்ரலாக யாரும் நியூக்ளியர் ஆர்ம்ஸை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ பாருங்க, உங்க கருத்துக்களை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் விஷயம் சொல்லியிருக்கேன், எக்ஸ்பேண்டடாக சொல்ல முடியாது. நான் எது தளத்தில் இருக்கோ அதை தான் சொல்ல முடியும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.